தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர்கள் யூனியன் சார்பில் திருக்கோவிலில் பணியாளர்களுக்கு பொங்கல் கருணை கொடை ரூபாய் 3000-ஐ தொடர்ந்து இந்த ஆண்டும் வழங்கியதற்காகவும், ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு ரூபாய் 1000-மும் வழங்கிய தமிழக முதல்வருக்கும் அமைச்சருக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர்கள் யூனியன் மாநில பொதுச் செயலாளர் ரமேஷ் தலைமையில் மாநில நிர்வாகிகளுடன் சென்னை ஓட்டேரியில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி.கே.சேகர்பாபுவின் இல்லத்தில் அவரை நேரில் சந்தித்து நன்றிகளை தெரிவித்தும் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளின் வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர். மேலும் திருக்கோவில் பணியாளரின் நீண்ட நாள் கோரிக்கைகளான திருக்கோவில் பணியாளர்களை முழுநேர அரசு ஊழியராக்குவது, பணியாளர் குடியிருப்பு, ஆணையர் அலுவலகத்தில் சங்கத்திற்கு என தனி அலுவலகம், தமிழ்நாடு தேர்வாணையத்தின் மூலம் நடத்தப்படும் தேர்வில் 25% இடஒதுக்கீடு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை அடங்கிய மனுவை வழங்கினார்கள். மேலும் மிக்ஜாம் புயல் நிவாரண நிதியாக திருக்கோவில் பணியாளர்களின் ஒருநாள் ஊதியத்தை பிடித்தம் செய்து வழங்கிட மனு வழங்கினர். இந்த சந்திப்பின் போது உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் முத்துசாமி, கே.ஆர். பாலசுந்தரம், சென்னை கோட்ட தலைவர் தனசேகர், செயலாளர் தாம்பரம் ரமேஷ், கொள்கை பரப்பு செயலாளர் வெங்கடேசன், கௌரவ தலைவர் வேலாயுதம், துணை செயலாளர் ஓட்டேரி தனசேகர், துணைத் தலைவர் கே. மனோகரன் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.